புதுக்கோட்டை கட்சி மாவட்டம் அண்ணன்மார்களால் நடத்தக்கூடிய தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல் சூழலில் முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்தி திணிப்பை கண்டித்து சரியாக ஐந்து மணியிலிருந்து தொடங்கி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், திலகர் திடல், பழனியப்பா போன்ற முக்கிய இந்த நகர் பகுதிகளில் மொழியை காப்போம், இனத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு உங்களிடையே இந்த கருத்தை வலியுறுத்தி வருகிறோம். இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது ஒன்றிய அரசு பாஜகவால் கொண்டு வரப்படுகின்ற, எதற்காக இந்த புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால், அனைத்து மாநிலங்களிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க பாஜக முயன்று கொண்டிருக்கிறது. எதற்காக இந்தி மொழியை பாரதிய ஜனதா திணிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்தியா என்பது இந்துக்களுக்கான நாடு, இந்தியா என்பது இந்து இந்து மட்டுமே, இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே ஆன நாடு என்று கட்டமைப்பதற்காக இந்த புதிய கல்விக் கொள்கை ஒன்றை பெயரில் இந்தியை இந்த ஒன்றிய பாஜக அரசு திணித்துக் கொண்டிருக்கிறது. பல வருடமாக மெதுமெதுவாக திணித்துக் கொண்டிருந்தாலும் தற்போதைய சூழலில் இந்த இந்தி திணிப்பு வேகம் எடுத்துள்ளது. இவ்வளவு நாட்கள் திமுக ஆட்சியில் இருந்த போதும் இந்த இந்தி திணிப்பை பற்றி பேசாமல் இப்பொழுது பாரதிய ஜனதா திணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்று இவர்கள் பீத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்தியை திணித்து விட்டார்கள். இவர்கள் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி விட்டார்கள். அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெயரில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியது என்று சொன்னால், இவர்கள் இல்லந்தேடி கல்வி என்று இவர்கள் புது புது பெயர்களை சூட்டி இந்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி விட்டார்கள். இதே இங்கே உள்ள சிபிஎஸ்இ பள்ளி இருக்கிறது. இந்த சிபிஎஸ்இ பள்ளிகளில் எல்லாம் நமது தாய்மொழியான தமிழ் மொழி பாடமொழி அல்ல, கட்டாய பாடமொழி அல்ல. அவன் எடுத்தோட என்ன பண்றான், ஆங்கிலத்தை கத்துக்கிறான், அப்புறம் வந்துட்டு இந்திய படிக்கணும்னு சொல்றான்.
இங்கே உள்ள நிறைய பெற்றோர்கள், தாய்மார்கள் எல்லாரும் இருப்பீங்க. உங்க பிள்ளைகளை சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பீங்க. நாம எல்லாத்துக்கும் இந்தியாங்கிறது நீங்க எல்லாம் ஒரு நாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது வந்துட்டு பல மாநிலங்களின் ஒன்றியம், ஐக்கியம், ஒன்றியம், அதாவது பல மொழிகளின் ஒன்றியம். தமிழ்நாடு என்றால் அது தமிழர்களுக்கான நாடு, தெலுங்கானா என்றால் அது தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கான நாடு. இந்தியாவில் இந்தி இந்தியாவில் இவன் கட்டமைக்கிறது என்னவென்று சொன்னால், இவன் அனைத்து மாநிலங்களிலும் இந்தி ஒரே மொழியை கொண்டு வர வேண்டும், ஒரே ரேஷன் கார்டு இருக்க வேண்டும், ஒரே கல்விக் கொள்கை இருக்க வேண்டும் என்றே இவர்கள் இந்துக்களின் நாடாக மாற்ற துடிக்கிறார்கள். நாங்கள் தமிழர்கள், பெருமை மிக்க தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், நாங்கள் இம்மக்களின் பூர்வ குடிகள். நாங்கள் எதற்கு இந்தியை ஏற்க வேண்டும்? நாங்கள் எதற்கு ஏற்க வேண்டும்? இந்தி படிச்சாதான் வேலை கிடைக்கும், இந்தி படிச்சாதான் சோறு கிடைக்கும், இந்தி படிச்சாதான் வடநாட்டுல போய் வேலை பார்க்க முடியும். நான் எதுக்கு வடநாட்டுல போய் வேலை பார்க்கணுங்கிற? நான் எதுக்கு வேலை பார்க்கணும்? அங்க இருந்து வரானே இந்திக்காரன் வரானே, தமிழ் படிச்சுட்டு அங்கே வர்றான், தமிழ் படிச்சுட்டு வரான் அவன். டெய்லி ரயில் நிலையங்கள்ல பாப்பீங்க, பேருந்து நிலையங்கள்ல பாப்பீங்க, ஐயாயிரம் ஆறாயிரம் ஐம்பதாயிரம் பேர் தினமும் வந்து இறங்கிட்டு இருக்கான். இவன் வந்துட்டு இந்திய திணிக்கிறேன் இந்திய திணிக்கிறேன்ட்டு இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ரொம்ப காலமா இந்திக்காரனை இறக்கிட்டு இருக்கான். ஒரு ஹோட்டல்ல ஒரு உணவகத்துல நீங்க போய் சப்ளை பண்ற ஆளா இருந்தாலும் சரி, அந்த டேபிள் துடைக்கிற ஆளா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் இந்திக்காரன் இருக்கான். நீங்க விவசாயத்துல நாட்டு நடுறதா இருந்தாலும் சரி, ஒரு கடையில வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஒரு கடையை இங்க வந்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இங்க வந்து பானிபூரி விற்கிறவன், பாஸ்ட் ஃபுட் விற்கிறவன் எல்லாமே இந்திக்காரனா இருக்கான். இந்த இந்திக்காரனை திணிச்சு அவன் இந்திய திணிக்கணும்னு முயல்றான் அவன். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியலையா? நம்ம சரி, இந்திக்காரன் எதுக்கு அங்கிருந்து வரணும்? ஏன் நம்ம தமிழர்கள் இங்க ஆள் இல்லையா எல்லா வேலை பார்க்க? இங்க உள்ளவங்க நம்ம சொந்தங்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? இவர்கள் நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம், மதுபானங்களை மூடுவோம் என்று சொல்லிவிட்டு மதுபானத்தை திறந்து வைத்துவிட்டு நாம் அனைவர்களும் இங்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைவர்களும் நாம் அந்த மதுக்கடையை போய் சுற்றி மதுவை குடித்து படுத்து தூங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தூங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் அவன் வந்து இங்க ஒன்றரை கோடி பேர் வந்து இப்ப வந்து இறங்கியிருக்கான். ஒன்றரை கோடி பேர் வந்து இறங்கி அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்க்கறான், சம்பளம் வாங்குறான், ஊருக்கு போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படுது. அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டா அவனுக்கு வந்துட்டு இந்த தமிழர்கள் இந்த தமிழர்கள் யார் என்று தெரியுமா? இல்ல தமிழ் தெரியுமா? இல்ல நம்ம இனம் நம்ம வரலாறு தெரியுமா? அவனுக்கு அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிஜேபி காங்கிரஸ் மட்டும்தான். முக்கியமா பிஜேபியை தான் அவனுக்கு தெரியும். பிஜேபிக்கு தான் வாக்கு செலுத்தி அவனை வெளில வைப்பான். பிஜேபி வரக்கூடாது, பிஜேபி வரக்கூடாதுன்னு திமுக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க நீங்களா நினைக்கிறீங்களே?
திமுக இங்க பிஜேபி உள்ள விடாம இருக்கா? அவன் நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அவனை இந்த தமிழ்நாட்டுல காலை மிதிக்க விடாம கூட பண்ணிருக்கலாம். ஏன் இப்ப ஆட்சி அதிகாரத்துல நாலஞ்சு வருஷமா திமுக வந்து இருக்குது, பிஜேபி உள்ள வராமையா இருக்கிறா? அவனுக்கு நாங்க நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம், ஒரு ஒரு போராட்டத்தை ஒரு இடத்துல கேட்டா மூலையில போய் தள்ளி போட்டுறது, இல்லாட்டி போராட்டத்தை அனுமதி கொடுக்கறது இல்ல. மதுரையில நடந்துச்சு இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை, அந்த மலை பிரச்சனை நடந்துச்சு. சிக்கந்தர் மலையா இல்ல முருகன் கோயிலான்னு அந்த மலை நடந்தப்ப அவன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் போராட்டத்துக்கு தடை விதிச்சிருந்தான். அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல போய் அந்த போராட்டத்தை வாங்கி இவங்க அனுமதிச்சு அந்த போராட்டத்தை வாங்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுற மாதிரி அங்க போராட்டம் நடந்துச்சு. நீங்க எல்லாம் செய்தியில பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி திமுகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸாவா இருந்தாலும் சரி, இந்திய இந்திய திணிச்சு நம்ம தமிழ் மொழியை அழிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை நீங்க ஒவ்வொரு மக்களும் சிந்திக்கணும், ஒவ்வொரு மக்களும் வரலாறை படிக்கணும், ஒவ்வொரு மக்களும் இந்த அரசியலை கற்றுக்கொள்ளணும், ஒவ்வொரு மக்களும் அரசியல் தெளிவரணும். அதனால இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுது, இப்போ வர நடிகர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கணும் போய் இப்ப சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் அவனை திட்டிக்கிட்டு இருக்கு. பிஜேபி உள்ள வரக்கூடாது, பிஜேபி உள்ள வரக்கூடாது வலிமையா அவனை எதிர்த்து பேச வேண்டியதானே. இதுவரைக்கும் திமுகவோ காங்கிரஸோ இல்ல கூட்டணி கட்சிகளோ இதுவரைக்கும் வலிமையை எதிர்த்து பேசுனதுண்டா ஏதாவது? ஆ பிரதமர் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டினா மோடியை கூப்பிடுறது, நூறுரூவா நாளைய வெளியேணும்னா மோடியை கூப்பிடுறது, பாரதிய ஜனதா அமைச்சர்களை கூப்பிடுறது, இப்படி அவன் தான் கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு இங்க அழகு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? கருப்பு கொடை பிடிச்சாங்க, உள்ள வரக்கூடாது, get out Modi, get out மோடினாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு? ஏர்போர்ட்ல போய் விமான நிலையத்துல போய் வெள்ளை கொடை பிடிச்சி வாங்க வாங்க வருக வருகன்னு வரவேற்கிறாரு. இதுவா உங்க பிஜேபி எதிர்க்கிறது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறது? இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இப்படியே கடந்து போயிட்டு இருக்கீங்க. நாங்க இந்த எளிய பிள்ளைகள் இப்படி ஏதோ கத்திக்கிட்டு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இப்படியே கடந்து போயிருவோம்னு நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லா துன்பத்துக்கும் இந்த நாம் தமிழர் கட்சி வந்து கட்டாயமா நிற்கும். ஒருபோதும் இந்த தீய சக்திகளை உள்ள விடாது. இந்த இந்தி திணிப்பை நாங்கள் கட்டாயமா எதிர்ப்போம், உள்ள விடமாட்டோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.